வணக்கப்பா. இப்ப உங்களுடைய தொகுதியில பாத்தீங்கன்னா இடைத்தேர்தல் அறிவிச்சிருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்த தொகுதியில வெல்வதற்காக நிறைய கட்சிகள் போட்டிடுறாங்க. குறிப்பிட்டு சொல்லுவோம் அப்படின்னாக்கா திமுக போட்டிடுறாங்க, அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி போட்டிடுறாங்க, இப்ப நாம் தமிழர் கட்சி போட்டிடுறாங்க. இதுல இந்த தொகுதியினுடைய ஒரு வாக்காளரா இருந்து நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நான் இதான் ஃபர்ஸ்ட் வாட்டி ஓட் பண்ண போகிறேன். சீமானுக்கு தான் பண்ணலான்னு இருந்தேன். ஆனால் அவர் வந்து அந்த அளவுக்கு எதுவும் வெளியே மக்களுக்காக போராடல. அன்புமணி ராமதாஸ் ஐயா வந்து எவ்வளோ இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்லியிருக்காரு, இந்த போதைப் பொருட்கள்லாம் ஒழிக்கணும்னு. அவர் எதுவுமே பண்ணாமலே தொகுதிக்கெல்லாம் வராமலே இது பண்ணியிருக்காரு. இன்னும் வந்தால் நல்லாயிருக்கும். அதனால தான் பாமகவுக்கு ஓட்டு போடுறேன்.
இப்ப சீமான் அவர்களுக்கு போடுறதா இருந்து நான் பாமகவுக்கு மாறினேன்னு சொல்றீங்கல்ல, ஏன், என்ன காரணம்?
இது வரைக்கும் இந்த பக்கம்லாம் வந்ததே கிடையாது அவர். அந்த ஒரு மக்களுக்காகலாம் இந்த பக்கம் நான் நேரில் பார்த்ததே கிடையாது. ஆனால் ஐயாவெல்லாம் வந்திருக்காரு, பார்த்துருக்கேன். அதனால தான்.
அண்ணா வணக்கண்ணே. இப்ப உங்களுடைய தொகுதியில வந்து இடைத்தேர்தல் வந்திருக்குது. இந்த இடைத்தேர்தலில் திமுக போட்டிடுறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி போட்டிடுறாங்க, அடுத்து நாம் தமிழர் கட்சி போட்டிடுறாங்க. நீங்க அந்த தொகுதியினுடைய ஒரு வாக்காளரா இருந்து நீங்க எந்த கட்சிக்கு ஓட்டு போடுவீங்க, ஏன் போடுவீங்க?
நாங்கள் மாம்பழ சின்னத்துக்கு தான் போடுவோம். ஏன்னா அவர் நல்ல விஷயம்லாம் நிறைய செய்கிறாரு. அதனால் இப்போ போக்குவரத்து துறை, மது அருந்தல், யாரும் குடிக்கக்கூடாது, நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் திருத்துறாரு. இப்போ ஒரு 60 பேர்கிட்ட இப்போ இறந்துருக்காங்க கள்ளக்குறிச்சியில்.
கள்ளக்குறிச்சியில.
கள்ளக்குறிச்சியில் நானும் வேலை செஞ்சுருக்கேன். அந்த ஏரியாவில் அனைத்தும் இதுவாக இருந்திருக்கு. அது எல்லாமே ஐயா போராடுறாரு. ஐயாவுக்கோசம் மாம்பழத்துக்கு தான் நான் ஓட்டு போடுவேன்.
ஏன் இப்ப சூரியன்லாம் போட மாட்டீங்களா?
எங்கள் சின்னது அந்த சின்னம் இந்த கட்சி அப்படிலாம் கிடையாதுங்க. யார் நல்லது செய்கிறாங்களோ அந்த நல்லது தான் செய்ய முடியும்.
புரியுது.
புரியுதுங்களா? எப்பயுமே நல்ல தொகுதியில் இருந்தாலும் போனாலும் அந்த கட்சி அந்த கட்சி அதெல்லாம் ஒன்றும் வேற்றுமை தன்மை இருக்குது. இப்போ நல்லது செய்கிறவங்களுக்கு நம்ம அதை தான் செய்யணும்.
மாம்பழம் தான். அப்படி உங்களுடைய பார்வையில மாம்பழத்தை பாக்குறீங்க.
ஆமாம், நாங்கள் எப்பயுமே மாம்பழம் தான்.
ஐயா வணக்கம்.
ம்.
உங்க தொகுதியில இப்ப இடைத்தேர்தல் அறிவிச்சிருக்காங்க, தெரியுங்களா?
ஆமாம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப திமுக போட்டிடுறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி போட்டிடுறாங்க, அடுத்து நாம் தமிழர் கட்சி போட்டிடுறாங்க. நீங்க வந்து யாருக்கு ஓட்டு போட போறீங்க, ஏன் போடுறீங்க?
நாங்கள் வந்து மாம்பழத்துக்கு தாங்க போடுவோம். இப்போ எங்கள் சின்ன ரெட்டையால் நிற்கல, அதுக்காக நாங்கள் வந்து மாம்பழத்துக்கு போட போகிறோம்.
சூரியனுக்கு ஏதாவது போடுற மாதிரி?
சூரியனுக்கு நாங்கள் போட மாட்டோங்க.
என்ன காரணம்?
அவர் எங்கள் கட்சி நிற்காததுனால நாங்கள் அவர் மாம்பழத்துக்கு போடுறோம்.
அதிமுக நிக்கல, அதனால எங்களுடைய ஓட்டு மாம்பழத்துக்குன்றீங்க.
ஆமாம், மாம்பழத்துக்கு. ஆமாம்.
அக்கா வணக்கம் அக்கா. உங்க தொகுதிக்கு வந்து தற்போது இடைத்தேர்தல் அறிவிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாடே உற்று நோக்கிட்டு இருக்குது, இங்க யார் வந்து வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லிட்டு. இந்த தேர்தலில் இந்த தொகுதியில திமுகவும் நிக்கிறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி நிக்கிறாங்க, அடுத்து நாம் தமிழர் கட்சியுமே நிக்கிறாங்க. நீங்க இந்த தொகுதியினுடைய ஒரு வாக்காளரா இருந்து உங்களுடைய ஓட்டை யாருக்கு போடுவீங்க?
பாமகவுக்கு தான் போடுவோம்.
என்ன காரணம் அக்கா?
அது அதான் 13 வருஷமா பாமகவுக்கு தான் போட்டுருக்கோம். எங்களுக்கு அதான் பிடிக்கும். சூரியனுக்குலாம் இதுவரையிலும் போட்டதும் கிடையாது, அந்த இதுவும் வந்தது இல்லை.
இந்த தடவை போடலாம்ல சூரியனுக்கு நீங்க?
இல்லை, எங்களுக்கு வந்து மது வழக்கெல்லாம் அதிகமா ஒரு 51 பேரே 59 பேரே செத்துட்டாங்க.
கள்ளக்குறிச்சியில.
செத்ததுனால அதுக்கு குரல் கொடுக்கறதே மாம்பழ கட்சி தான். இப்ப அதுக்கெல்லாம் போராட்டம் பண்றது எல்லாமே இப்ப மாம்பழம் மட்டும்தான் இது பண்றாங்க.
அக்கா வணக்கம்க்கா. இந்த vikravandi தொகுதியில வந்து தற்போது இடைத்தேர்தல் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஒரு மும்முனை போட்டியா இருக்குது. ஏன்னா திமுக போட்டியிடுறாங்க, அடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சி போட்டிடுறாங்க, இப்போ தற்போது வந்து நாம் தமிழர் கட்சியுமே போட்டிடுறாங்க. இதுல இந்த தொகுதியினுடைய ஒரு வாக்காளராக இருந்து உங்களுடைய ஓட்டை எந்த கட்சிக்கு போடுவீங்க, ஏன் போடுவீங்க?
நான் மாம்பழத்துக்கு போடுவேண்ணா.
என்ன காரணம்?
ஏன் காரணம்னா, நீங்க சொன்ன மாதிரி சட்டமன்ற தொகுதியில வந்து அவங்க பேசுறாங்க, நம்மளுக்காக பேசுறாங்க அப்படின்ற ஒரு ரீசனும், இன்னொன்னு வந்து எப்படி சொல்றது, மது ஒழிப்புக்கு அவங்க போராடுறாங்க. அது வந்து ஆனா போராடங்காண்டி என்ன நடக்க போகுது நம்மளுக்கு தெரிய போறது இல்லை. அதனால எனக்கு வந்து அது ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு போடுறதுக்காக.
பாட்டாளி மக்கள் கட்சி போகணுன்ற ஒரு எண்ணம் இருக்கு.
பாட்டாளி மக்கள் கட்சி போறதுக்கு. ஆமா, என்ன
அம்மா வணக்கம்மா. உங்க தொகுதியில இப்ப இடைத்தேர்தல் அறிவிச்சிருக்காங்க தெரியுங்களா? ஏற்கனவே இந்த வேட்பாளர் தவறிட்டதுனால இப்போ வந்து புதுசா தேர்தல் இந்த தொகுதிக்கு நடக்குது. இதுல வந்து திமுகவும் போட்டிடுறாங்க, அடுத்தது பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி போட்டிடுறாங்க, அடுத்தது இப்ப நாம் தமிழ் கட்சியுமே போட்டிடுறாங்க. இந்த தொகுதியினுடைய ஒரு வாக்காளரா இருந்து நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க, ஏன் போடுவீங்க?
நான் எப்பயுமே மாம்பழம் தான் போடுவேன் நான். இருந்தாலும் அதுக்கு தான் போடுவேன் நான் இப்பயும். இருந்தாலும் வந்து இந்த சாராயம் அதுன்னு சொல்லிட்டு இப்போ எவ்வளோ பேர் வேறு செத்துட்டாங்க. அதனால் வந்து அது மது ஒழிச்சா நல்லது. அது நம்மளுக்குன்னு அவர் தான் வந்து எடுத்துக்கட்டின்னு ஏதோ பேசுகிறாரு கொள்றாரு. மீதி யாரும் பேசுறதும் இல்லை, ஒன்றும் இல்லை.
சூரிய கட்சியெல்லாம் பேசுறது இல்லையா?
யாரும் எதுவுமே கேட்கறதும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ம் ம்
இப்படியாவே இருக்குது. மாம்பழம் தான் எப்பயும் போகிறது. அவர் எங்கே ஜெயிக்கிறாரு, ஜெயிக்கவும் விட மாட்றாங்க, ஜெயிச்சும் வர்றதுக்கு இல்லை.
ம் ம்.
இப்படியாவே இருக்குது. ம்.
இப்ப நீங்க ஒரு தடவை சூரியனுக்கு ஏதாவது போட்டு பாக்குறோம்ல, இப்ப சூரியனு மைக் எல்லாம் நிக்குதே.
எதுக்குன்னா நான் அதெல்லாம் போடுறது இல்லைங்க நான். அது நம்மளுக்குன்னு பேச கொள்ள இருக்கிறாரு போகிறாருன்றதை வச்சு அவருக்கு தான் போடுவேன். எனக்கும் அவர் பேசுறது நேர்மையாக பேசுறதுக்கு பிடிக்கும். அவருக்கு தான் நான் போடுவேன். நான் எப்பயுமே போடுவேன், மாம்பழத்துக்கு தான் போடுவேன் எப்பயுமே.
மாம்பழத்தை தான் போடுவீங்க. அம்மா வணக்கம்மா. உங்களுடைய தொகுதியில வந்து இப்ப தேர்தல் அறிவிச்சிருக்காங்க தெரியுங்களா?
ஆமாம் சார்.
இந்த தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா திமுகவும் நிக்கிறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி நிக்குது, அடுத்து இப்போ வந்து சீமான் இருக்காருல்ல, அவங்க கட்சிக்காரங்களும் நிக்கிறாங்க. நீங்க வந்து யாருக்கு ஓட்டு போடுவீங்க, ஏன் போடுவீங்க?
மாம்பழ கட்சிக்கு தான்ப்பா நான் ஃபஸ்ட்டில் இருந்தே போட்டுன்னு வரோம். இது நமக்கு நல்லது. இந்த குடிப்பழக்கத்தை ஒழிக்கணும். தேர்தல் கட்சியில் நான் நல்லதாக செய்வேன்.
ம்
கடைசி வரைக்கும் நாங்கள் 5 ஓட்டு இதுக்கு தான் போடுறோம்.
ம். பாமகவுக்கு தான் போடுவீங்க.
பாமகவுக்கு தான்.
சூரியனுக்கு போடலாம்ல?
அதுக்கு போட மாட்டோம்பா. நாங்கள் நம்ம ஜாதி ஜனம் நமக்கு வரணும், அது நல்லது.
அதனால மாம்பழத்துக்கு போடுவீங்க.
மாம்பழத்துக்கு போடுவோம்.
போலாம்ப்பா. அக்கா வணக்கக்கா. இப்போ உங்களுடைய தொகுதியில வந்து இடைத்தேர்தல் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த தொகுதியில நிக்கிறதுக்காக திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி எல்லாமே வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. உங்களுடைய ஓட்டை நீங்க யாருக்கு போடுவீங்க, ஏன் போடுவீங்க?
நான் பாமகவுக்கு தான் ஓடுவேன். மது ஒழிக்க நான் மாம்பழத்தை போடுவேன்.
மற்ற கட்சியில ஒழிக்க முடியாதா?
அது ஒழிக்க முடியாது. எங்களுக்கு வேணும் மாம்பழம் தான் வேணும். பாமக தான் வரணும்.
வணக்கக்கா. இப்ப உங்களுடைய தொகுதிக்கு இடைத்தேர்தல் வந்திருக்கு, தெரியும் இல்லைங்களா? இந்த தொகுதியில வந்து திமுகவும் போட்டியிடுறாங்க, அடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சியும் போட்டிடுறாங்க, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுமே போட்டிடுறாங்க. நீங்க வந்து ஒரு வாக்காளரா இருந்து எந்த கட்சிக்கு ஓட்டு போடுவீங்க?
மாம்பழ சின்னத்துக்கு போடுவேன்.
என்ன காரணக்கா? ஏன்னா நிறைய கட்சி இப்ப நிக்கிறாங்கல்ல.
அடுத்தடுத்த தலைமுறைக்கு நல்லது செய்யறாங்க. எங்க தொகுதியில வந்து மாம்பழ சின்னத்துக்கு வெற்றி பெற்றதுன்னா நல்லது செய்வாங்க நம்பி மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுறோம்.
இதுக்கு முன்னாடி எம்எல்ஏ இருந்தாரு, அதெல்லாம் என்ன பண்ணலையா?
இல்ல, வந்து எங்க தொகுதிக்கு வந்தா நல்லது செய்வாங்கன்னு போடுறோம். நான் நிறைய ஊர்ல செய்யறதுனால நம்பி செய்வாங்கன்னு போடுறோம் ஓட்டு.
நன்றிக்கா.